கமுதி பேரூராட்சியில் நடக்கும் அவல நிலை. அதிமுக கமுதி நகர் செயலாளர் சிங்கக்குட்டி மணிமாறன் மற்றும் வார்டு உறுப்பினர் பிரதிநிதி பொன்னுசாமி இருவரும் மக்கள் பொதுப்பணத்தை தனது சொந்த சங்கம் மகமைக்கு பங்கு போடும் அவல நிலை. கமுதி பேரூராட்சியில் தொடரும் அவல நிலை. கமுதி பேரூராட்சியில் உள்ள வார்டு உறுப்பினர்கள் எப்படி அரசு பணத்தை பங்கு போடுவது பற்றிய செல்போன் உரையாடல்.
மணி, என்ன என் பேர்ல மனுவா கொடுத்துருக்க?
என்னண்ணே இன்னும் கொடுக்கலண்ணே.
எதனால மனு கொடுக்குறேன்னா கொடுக்கறதுக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டு என்னன்னு விவரம் கேட்டுட்டு மனு கொடு,
கொடுக்கல கொடுக்கல. அதை எப்படி கொடுப்போம்? கொடுப்போம் வருமா? அவர் கொடுக்க சொன்னா எப்படி நம்ம கொடுக்க முடியும்?
புரிஞ்சுக்கிட்டியா?
அவர் ஏற்கனவே கொடுத்துருக்காராம்ல.
அவன் போய் ட்ரஸ்டிட்ட சொன்னானா,
ஆ
சிங்கக்குட்டி மகன் மணி வந்து மனு கொடுக்குறாரு.
என்கிட்ட விவரம் சொன்னார், இந்த மாதிரி இருக்கு கட்சி ரீதியாக. அண்ணே கட்சி ரீதியாக பார்த்தா அதை நீங்கள் பார்த்துக்குங்கண்ணே, உங்களுக்கு ஒரே நம்பரை சம்ம.
இல்ல இல்ல இவன் வேற கேம் ஆடுறேன். இவன் இவன் ஒண்ணுமே இல்லை, வெரி சிம்பிளா சொல்றேன். இவன் போய் போர்டு ஒரு பர்சன்ட் கமிஷன் வேணும் நகர செயலாளருக்குன்னு கேட்கறான்டா.
ம் ம் சரி சரி.
அன்னைக்கு நானும் இருக்கேன். அப்ப நான் சொல்றேன், நீ வந்து போர்டுல வந்து எதுக்குப்பா கேட்கிற, கான்ட்ராக்ட்காரங்கிட்ட போய் கேளு, ஒரு பர்சன்ட் வேணும்னு கேளு, போர்டுல கேட்காதடான்னு நான் சொல்றேன். ஈவோ வச்சுக்கிட்டு கேட்கறேன், இவனு வாசு வந்து கேட்கறாங்க.
ஆ
நான் வாங்கி கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உறவின் முறைக்கு வாங்கி கொடுத்தேன் பாரு. இதை வச்சுக்கிட்டு ஏற்கனவே ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு மனுவை கொண்டு வந்து கொடுத்தேன்.
ம் ஆ
கொடுத்து பிரச்சனை ஆல்டீசரன் வச்சு ஒரு மனு கொடுத்தேன். யார் போர் செல்வாவும் ஆல்டீசரனும் பேசின ஒரு ஆடியோவை வச்சு போர்டு தலைவர் வந்து மூணு பர்சன்ட் போர்டுக்குன்னு கமிஷனை வாங்கி பிரிச்சு ஏன்டதான் கொடுத்து விடுவார்.
ம் ம் ஆ
நம்ம மூணு பர்சன்ட் மூணு பேருக்கு வேணாம்னு சொல்லிட்டோம்னா அவங்க மிச்சம் பன்னெண்டு பேரும் பிரிச்சுட்டு போக போறாங்க. அது வேற விஷயம்.
ம் ம்
நாங்களே போன வட்டம் போர்டுல இருக்கும்போது என்ன செஞ்சிருந்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பதினஞ்சு லட்ச ரூபா எந்த வருஷமும் இல்லாம இந்த வட்டம் எலெக்ஷனுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா செலவழிச்சிருக்கோம், செட்டு போட்டு கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ
ஏன்னா அவன் அஞ்சு லட்சம் ஓட்டுக்கு கொடுக்குறேன், நம்ம விட்டுட்டோம்னா நமக்கு கேவலமா போயிருமேன்னு நம்ம இதை செஞ்சுட்டோம்.
ம்
செஞ்சுட்டு நாங்களே ட்ரஸ்ட் போர்டில் என்ன பேசுறோம்னா, போர்டுக்குன்னு சொல்லிட்டு இனிமே வந்து அந்த கான்ட்ராக்ட்காரங்கிட்ட பணத்தை வாங்கி எஸ்எம்எஃப்ல ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதுல போட்டுட்டு வார்டுக்கு செலவழிக்கணும்.
சரி. ஆ ஆ ஆ ஆ
போர்டு வந்து கவுன்சிலர் செலவழிக்க கூடாது, ட்ரஸ்டி தான் செலவழிக்கணும், ஆனா அது வார்டுக்கு செலவழிக்கணும்னு நாங்களா எல்லாரும் சங்கர் எல்லாரும் சேர்ந்து பேசி அடுத்த ட்ரெஸ் போர்டுக்கு இவங்கிட்ட சொல்லிட்டோம்.
ஆ ம் ஆ அது நம்ம இப்போ இருக்க ட்ரெஸ்ஸு கூட.
இவங்களும் வசூல் பண்ண சொல்லிட்டாங்க. ஆனா இவன் போய் ஒரு மனுவை கொடுக்குறேன். ஆமா, மனுவை கொண்டு போய் கொடுக்குறேன்.
ஆ ஏன்னா அப்படி நம்ம இல்லைண்ணே, இப்போ ஒரு சில பேர் கரெக்டாக எடுத்துகிறோம், ஒரு சில பேர் வந்து கமிஷன் இவ்வளோ தான்.
இவன் முதல் வசூல் பண்ணி இல்ல உன்னை யாரையுமே நான் வாங்க விடல, சதீஷை வாங்க விடல, எனக்கு தெரியும், சதீஷையும் வாங்க விடல.
ஆ ம் அவர் காரணம் ஆச்சுன்னு சொல்கிறாப்புல, ஏற்கனவே சதீஷ் இந்த மாதிரி வாங்கினது தான் அவனுக்கு பாண்ட் எழுதி வாங்கினாங்க அப்படின்னு அந்த மாதிரி தான்.
ஆஹ் அதுக்காகத்தான் நான் அவன் வந்து ஒரு வேலை எடுத்து கொடுத்ததுக்கே நான் அவனை நீ வேலை எடுத்து கொடுத்தேன்னா அதை கொன்றுண்டான்னு சொல்லி அவனை வேலையை எடுக்க விடலை.
ஆ
நான் அவனை பேரூராட்சிக்குள்ள நீ வரக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி வச்சேன்.
ஆ ம்
இந்த மூணு பேருக்கு வாங்கி நான் என்ன செய்யறேன், முதல் வந்து ஒன்னே கால் லட்சம் ஃபர்ஸ்ட் வருது.
ம் ஆ
வந்த உடனே அதை ரூபாயை வாங்கி கொண்டு போய் போன கரெக்டாக ஐப்பசி மாசம் நடப்பு ட்ரெஸ்டி இவன் வேற என்ன மகேந்திரன், அவன்கிட்ட கொண்டு போய் மூணு ஒன்னே லட்சத்தை கொடுக்குறேன்.
ஆ ஆ சரி.
அவன்கிட்ட சொல்லிட்டு கொடு வாங்கிட்டான்.
ஆ
வாங்கிட்டதுக்கு அப்புறமா இவன் வாங்கினதோட தான் இவன் ஒரு பர்சன்ட் கேட்டவன். இவன் என்ன செஞ்சுட்டா டக்குன்னு மாமா கடையில வந்து உட்காந்துக்கிட்டு, இது என்ன புதுசா அசிங்கமா இருக்கு மாமா கடைக்கு கேவலம், எதுக்குமே மாமா கடைக்கு வர மாட்டாங்க நல்லது கெட்டதுக்கு.
ம் சரி சரி சரிண்ணே. ஆ
நகர செயலாளராக இருந்து ஒத்த ஆணியை இவன் மாமா கடைக்கு கொடுக்கனது இல்லை.
ஆ
இவருக்கு காசு தேவைன்னா வந்து வந்து பிரச்சனை பண்ணேன்.
ம் சரிண்ணே
பிரச்சனை பண்ணி பெருசா இஷ்யூ ஆக்கி என்ன உடனே மாமா கடை செஞ்சுட்டாங்க.
சரிண்ணே.
இதை வந்து நாங்க இப்ப பேச முடியாது, எதுனாலும் நீ சமஸ்கூட்டத்துல பேசிக்கிருவோம், வாங்கணுமா வாங்கக்கூடாதுன்ற சமஸ்கூட்டத்துல வாங்கிக்கிறோம்ட்டாங்க, சொல்லிடுவோம்னு.
ஆ சரிண்ணே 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 சரிண்ணே.
அப்ப அந்த ஒன்னே லட்சம் மகேந்திரன் இருந்துச்சு.
ம் சரி.
அதுக்கடுத்து ஒரு ரெண்டரை லட்சம் ரூபா வருது. அப்ப நான் போய் அடுத்து ஐப்பசி போய் கார்த்திகை வந்துருது.
ஆ சரிண்ணே.
நான் போய் முருகன்ட்ட கேட்கிறேன், முருகன் டிரஸ்டி, முருகா என்ன முருகா செய்ய, வாங்கவா வேண்டாமா அப்படின்னு கேட்கிறேன்.
ஆ சரிண்ணே. ஆ சரிண்ணே. ஆ
இல்ல இல்ல நீ வாங்கி வச்சிரு, நம்ம சமஸ்கூட்டம் போட்டு அதை நம்ம முடிவு பண்ணி வாங்கிக்கிருவோம் அப்படின்னு சிவமுருகன் சொல்லிட்டேன்.
ம் சரிண்ணே சரிண்ணே.
அப்ப இருந்து நான் வாங்கிட்டு இருக்கேன். இப்ப வரைக்கும் நாலே முக்கால் நாலு லட்சத்தி தொண்ணூறு அஞ்சு லட்சம் இருக்குன்னு வச்சுக்கவேன், நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் இருக்கு. ஒன்னே லட்சம் அவன்கிட்ட இருக்கு, மிச்ச காசு இருக்கு.
ஆ சரிண்ணே. ம் ஏழு லட்ச ரூபா ஏழு லட்ச ரூபா எட்டு லட்ச ரூபான்னு சொல்லியிருந்தாங்க வந்து.
ஒவ்வொரு வட்டமும் இல்ல இல்ல மொத்தமே எல்லாருக்கும் வாங்குற காசு தானே. மொத்தம் பதிமூணு பதினஞ்சு கவுன்சிலருக்கும் பிரிச்சு கொடுக்கறதுனால மொத்தமே.
ஆ
இப்ப நம்ம எப்போ வாங்குறோம்? போன ஐப்பசியில இருந்து அந்த அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் வாங்கல.
ஆ
இல்ல
சரிண்ணே சரிண்ணே.
போன ஐப்பசியில இருந்து முத முத ஐப்பசியில தான் வாங்குறோம். அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷமா நம்ம ஏன் வாங்கலைன்னு கேட்டா நம்ம வேணாம்னு சொல்லிட்டோம்.
ஆ
என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, இவங்க இந்த கண்ணாவட்டி ஊர்ணியை வந்து சென்று இவன் எடுக்கிறேன் நேதாஜி சரவணன் எடுத்து என்ன பண்ணிட்டாங்க, மணலூர் ராமரை வச்சு மண் அள்ளி ஒரு இருபத்தஞ்சு லட்சத்துக்கு வித்துட்டாங்க.
ஆமாம் எடுத்தாங்க. ஆ ஆமாம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் ரெண்டு வருஷமா வந்து யாரு கமிஷன் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா போல் செல்வா, காளியம்மன் கோயில் நாகராசு, ஆலடீஸ்வரன், இவன் பிஜேபி ஜோதி, ஆஹ் ஒரு ஆறு கவுன்சிலர் மட்டும் காசு வாங்கிட்டு இருந்தாங்க.
ஆ சரி. ஆ ஆ சரி. ம் ஆ கணபதி ஜோதி. ஆ
நாங்க மிச்ச பேர் யாருமே வாங்கல. நம்ம மூணு பேரும் வாங்கல, முஸ்லீம் வாங்கல, கிறிஸ்டின் வாங்கல, செட்டியார் மயம் நம்ம இதுல செட்டியார் மயம் மட்டும் வாங்கினேன்.
முஸ்லீம். ம் சரிண்ணே. இப்போ அவர் மனு கொடுத்தாருன்னா நம்ம ஒரே நிமிஷம் பேசிட வேண்டியது தானே அதை வந்து.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், இப்ப நீ கொடுத்தேன் உனக்கு விவரம் தெரியாம நீ எப்படி மனு கொடுக்குறேன், இவன் இருக்கிற மனு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்ப அவன் என்ன சொல்லியிருக்கான், போய் சிவமுருகன் சிங்கக்குட்டி மகன் மனு கொடுத்துருக்கேன் அப்படின்னு போய் சொல்லிட்டு போனானா.
ஆ ம் ஏன்ட்ட ஏன்ட்ட மனு ஏன்ட்ட ஏன்ட்ட மனுவை கொடுத்தாப்புல அந்த மாதிரியா மனுவை கொடுத்துட்டு என்ன சொன்னாப்புல அந்த மாதிரியா கமிஷன் வாங்கியிருக்காரு, கமிஷன் ஒரே நிமிடம் வாங்கலை, கமிஷன் எதுக்கு யாருக்கிட்ட வாங்குனீங்க அப்படின்னு.
சிங்கக்குட்டி அவர் மகன் எதுக்கு மணி இருக்கிற மனு கொடுக்குறேன்? ம் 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 ஒன்றும் இல்லை. இந்த இருக்காரு போன கார்த்திகை மாச ட்ரஸ்டி இருக்காரு, இந்த உயிரோட தான் இருக்காரு.
அவன் எல்லாம் பேச முடியாதுண்ணே வந்து.
நான் எவனுக்கும் தெரியும், நான் வாங்கி வந்தாரு அஞ்சு லட்சம் ரூபா வந்து ஊர் காசுக்கு ஊருக்கு செலவழிச்சோம்னு வாங்கியிருக்கோம்.
அண்ணே அண்ணே இப்போ இல்லை இல்லைண்ணே, இப்போ நம்ம ஊருக்கு செலவழிக்கிறது அது ரெண்டாவது விஷயம். இப்போ ரெண்டாவது அது நம்ம நின்றுனா எவ்வளோ லட்ச செலவழிக்க தெரிஞ்சுன்னு வந்து இப்போ இப்போ ஆ
அப்படி கிடையாது மணி, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து காசு செலவழிக்கல, புரிஞ்சுக்கிட்டியா?
இல்லைண்ணே, நான் அது இல்லைண்ணே, அது அந்த டாப்பிக்கே நான் வரலண்ணே.
இந்த வருஷம் அவன்
இப்போ வந்து இப்போ நீங்கள் கார்த்திகை மாதம் கார்த்திகை மாதம் சொன்னீங்க, ஐப்பசி மாதம் மாதம் முறாறு சொன்னீங்கன்னு சொல்றீங்க நீங்க.
இல்ல இல்ல நான் அந்த சொல்ல காரணத்தை சொல்ல வர்றேன். ம்
அதனால சொல்றேன் நான். இப்போ நம்மளே ஊரு தான் நம்மளுக்கு மெயின். நம்ம வாங்கினா நான் ஆ
இல்ல இல்ல அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, சமஸ் கூட்டத்துல இது சம்பந்தமா நம்ம பேசிக்கிட்டு முடிவு எடுத்துக்கலாம், நீ வச்சிருன்னு சொன்னாங்க.
அப்புறம் என்ன இப்போ? ஆ சரி.
புரிஞ்சுக்கிட்டியா? நீ வச்சு, நான் அது கூட இடையில என்ன கேட்டேன், இந்த குப்பை பிரச்சனை இருக்கு பாத்தியா?
ஆ ஏன்டா நேற்றுலாம் முஸ்லீம் ஜமாத்துலேருந்து ஃபோன் பண்ண செஞ்சாங்க, இந்த மாதிரி நம்ம கட்சிக்காரங்க ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி காசு வாங்கியிருக்காங்க, எங்கள்கிட்ட ஏன் வாங்க சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஏ அவங்க எல்லாரும் சேர்ந்து நல்லா கேட்டுக்க, எல்லாரும் வாங்குறாங்கன்ற வாங்குறாங்கன்றது மட்டும் பிரச்சனை இல்லை.
ஏங்க ஆ ஆ
ஜமாத்துலாம் வந்து உடனே வாங்கிட்டு போயிடுவாங்க ஜமாத்துக்கு காசை.
ஆ அவங்க சொன்னதை வச்சு சொல்கிறேன். இப்போ நம்மளுக்கு என்ன அவங்க ஜமாத்துக்கு நம்ம போய் பார்க்க போகிறோம். நம்ம நம்ம பொறுப்பில் இப்போ அப்படி இல்லைன்னா இப்போ நம்ம பொறுப்பில் இப்போ நம்ம பொறுப்பில் இருக்க ஆள் வாங்கலைன்னா இன்னொரு ஆள் வாங்கிட்டு போய் போகிறேன்.
இல்ல சொல்றேன், ஜமாத்துலாம் இப்ப மதீனா இருக்கான்னு வச்சுக்கவேன், மதீனா உடனே வந்து காசை வாங்கிட்டு.
அதை வந்து நம்ம பேரை சொல்லிட்டு வாங்க போகிறேன் வந்து.
இப்ப நம்ம ஒண்ணும் கிடையாது. இல்ல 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 மணி, இப்ப நான் என்ன சொல்றேன், நம்ம வேண்டாம்னு சொல்லிட்டோம்னா அந்த மூணு பங்கை வந்து அவங்க மிச்சம் பன்னெண்டு பேருக்கு பிரிச்சு கொடுக்க போறாங்க.
ஆ ஆ
அதுதான் நடக்க போகுது.
ஆ இப்போ நான் ஏன் ஏன்ட்ட நான் எப்படி சொன்னேன்னா அவர்கிட்ட பேசிக்கிட்டு முதல்ல, அண்ணே காசு வாங்கினது தப்பு தான், நம்ம ஊருக்கே இப்போ ஒரு ரூபா கூட வாங்கக்கூடாது.
வார்டுக்கு வேலை பார்க்கறோம்ன்ற ஒரே பாப்பம்ன்ற ஒரு நல்ல எண்ணத்துல செஞ்சோம். ம்
அப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி கமிஷன் அந்த மாதிரி வருதா, நம்மளுக்கு கீழே உள்ள இருக்கலாம் செட்டியார் காளிமூர்த்தி அவங்களுக்கு கொடுக்க சொல்லிடுவோம் தானே, நம்ம அதை வச்சு அவங்ககிட்ட சப்போர்ட் வாங்கிக்கலாம். எதுக்கு நம்ம காசு?
ஏ இதை நான் கேட்டேன், இரு இரு, நீ சொல்ற மாதிரியாவே நான் போய் சிவமுருகன் இவங்க எல்லாம் இப்ப ஒரு நம்ம குப்பை கிடங்கு பிரச்சனையா கிடக்கு.
ம் ம் அண்ணே எதுவுமே நம்ம தனிப்பட்ட முறையில் வச்சு பேசினா அப்படி தானே. பொதுவான ஒரு மனுவாக கொடுத்து செய்யணும்னே வந்து.
இல்லடா முழுசா கேட்டுக்க, இருடா முழுசா கேளு.
அண்ணே இப்போ நீங்கள் இருக்கீங்க செஞ்சுட்டு போயிடுறீங்க. இப்போ இல்லைண்ணா இப்போ நீங்கள் இருக்கீங்க செஞ்சுட்டு போயிடுறீங்க. நாளைக்கு நாங்களே ஒரு புதுசாக ஒரு இதுக்கு வர்றோம். அப்போ எங்களுக்கு என்ன தெரியும், என்ன நினச்சி ஏது நினைச்சு தெரியுமா? இந்த முதல் நாள் வந்தவொடனே சைஸை நீங்கள் போட்டு தூக்கி டாக்குமெண்ட் வாங்கி எழுதி வச்சாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தானே கடைசி பேரே பேரே கெட்டு போகிற மாதிரி போயிருதுண்ணே வந்து.
ஆமா வா, ஏ அதுக்குதான் நான் சமஸ்கிருதத்துல வச்சு பேசுங்க, நல்லா கேட்டுக்க. நம்ம ஒரு விஷயம் நீ நல்லா புரிஞ்சுக்கோ, நம்ம வந்து வாங்கவே இல்லை ரெண்டு வருஷமா, அதை முதல்ல புரிஞ்சுக்க.
ஆனால் எனக்கு ஆ
என்ன நடந்துச்சு முழுசா கேட்டுக்க. இந்த மண் அள்ளினாங்க இல்ல, மண் அள்ளினோடனே அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, போர்டுக்கு பணம் கட்டி தான் மண் அள்ளிட்டோம்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆமாம் சரி.
நல்லா புரிஞ்சுக்க, நம்ம போர்டுல இருந்து நம்ம யாருமே காசு வாங்கல.
ஆ ம் சரிண்ணே.
யார் வாங்கினவே அந்த ஏழு பேர் தான் வாங்கினாங்க, ஆறு பேர் தான் வாங்கியிருந்தாங்க.
ஆ சரிண்ணே.
மொத்த போர்டும் அவன் என்ன செஞ்சுட்டாங்க, மூணு பர்சன்ட்டை வாங்கி ஒன்றரை பர்சன்ட்டை வந்து இவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துறது, ஏழு பேருக்கும் போர் செல்வாக்கு இவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துரு.
ஆ ஏழு பேருக்கும். ஆ
மிச்சம் ஒன்றரை பர்சன்ட்டை வாசும் பாலமுருகனும் பங்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா கேட்டுக்க, ரெண்டு வருஷமா இடையில இல்லடா என்ன முழுசா கேள்றா.
ம் அது அவங்க கட்சிக்காரங்க பண்ணிட்டு போகிறாங்க, நம்ம தேவையில்லை வந்து. ஆ
ஆனா இவன் தாசில்தார் போய் மண் அள்ளுறத பிரச்சனை பண்ணி பிடிக்கவும் அவன் என்ன செஞ்சுட்டாங்க, போர்டுல இருந்துதான் எங்களுக்கு பணம் வாங்கிக்கிட்டு எங்களுக்கு அள்ள சொல்லிட்டாங்கட்டாங்க.
ஆ ம் ம் சரி சரி.
நம்ம காசே வாங்கல. ஆனா அவன் என்ன செஞ்சுட்டான், போர்டுல இருந்துதான் சொல்லிட்டான். போர்டுக்குன்னு சொல்லி காசு கொடுக்குறாங்க மூணு பர்சன்ட், இது இவங்க வாங்கிக்கிறாங்கல்ல.
போ போர்டுனா இல்லைண்ணே, அந்த போர்டுனா அந்த ஏழு பேரை மட்டும் சொல்லிட வேண்டியதானங்கிறேன் நான்.
அதைத்தான் எப்படி சொல்றது?
ஆ போர்டுனா அவங்க தானே வாங்கினா தானே சொல்லுவாங்க, உங்களுக்கு தனிப்பட்ட முறை சொல்லிருக்க மாட்டாங்களாண்ணே?
எப்படி அதைத்தாண்ட போர்டுன்னு இவங்களே வாங்கிடுறான்டா, வாசே வாங்கிடுறான்டா காசை வாங்கிக்கிட்டு அவங்க ஏழு பேருக்கு மட்டும் பிரிச்சு கொடுத்து மிச்சத்தை இவங்க வச்சுக்கிறாங்கடா.
ஆ ஆ சரி
நமக்கு எப்படி தெரியும்?
சரி, ஏதோ நடக்குது.
புரிஞ்சுக்கிட்டியா முதல்ல? அப்ப நம்ம அதை அப்ப இதை தடுக்கவும் இவன் பாலமுருகனுக்கு காசு வர்றது தடுக்குது.
எனக்கு புரியுது, இப்போ நீ சொல்றது எல்லாம் புரியுதுண்ணே வந்து. ஆ
உடனே இவன் வேற நல்ல எண்ணத்துல எல்லாம் வரல, இவனுக்கு ஒரு பர்சன்ட் காசு வரலன்றதுக்காக இந்த வெண்ணையர் போய் ஆட்டுறாரு. இவளுக்கு ஊர் தலைவர் ரொம்ப அக்கறை புளுத்தி தானே,
சரி சரி சரி.
அதை வந்து நான் என்ன செஞ்சேன், முந்தா நாள் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஃபேஸ்புக்கில் போட்டு விட்டேன், இவன் ரொம்ப இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கான்னு.
ஆ ஆ.
நான் கட்சியிலேருந்து விலகிக்கிறேனப்பா, என்னை வந்து வெளியேற்றின ஒன்றிய செயலாளருக்கு நகர செயலாளருக்கு நன்றின்னு போட்டு விட்டேன் பார்த்துக்க.
சரி சரி சரி. ம். நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து இது ஃபேஸ்புக்கில் வந்துருந்துச்சு பார்த்தோம். ஆ.
ஆமாம், அந்த உடனே அது அதுதான் பிரச்சனை. நான் போட்டு விட்ட உடனே உடனே இப்போ இவன் இவன் கூப்பிட்டு சத்தம் போட்டுருக்கான் போல.
ம்.
யாரு?
ஆ மாவட்டம்.
மூவேந்தன்.
சரி, அது தம்பி. ஆ
மூவேந்தன் எனக்கு லைனில் வந்தேன். நான் சொன்னேன், இல்லை வேண்டாம், நான் வந்து போய் அரசியல் பண்ணணுன்றதுக்காக நான் பண்ணலை, ஏதோ ஒரு கொள்கைக்காக நான் வந்து இருக்கேன்.
ஆ ஆ. ஓகே.
நான் வந்து அரசியல் பண்ணி கட்சியில் போய் காசு சம்பாதிக்கணும் அந்த எண்ணத்துல.
சரி சரி
இவங்க வந்து என்னடான்னா இன்னைக்கு ஆளுங்கட்சியாக வந்தவொடனே நம்மளே ஏன்டா கட்சியில் இருக்குன்ற மாதிரி நடக்கிறாங்க, இதெல்லாம் நமக்கு சரியா வராது, கட்சி இதெல்லாம் சரியா வராது என்னன்னு சொல்லி சொல்லிட்டேன்.
சரி சரி சரி.
இவங்களை கூப்பிட்டு சத்தம் போட்டிருப்பான் போல.
சரிண்ணே சரிண்ணே. ஆ.
அதுல இருந்து கிளம்பிட்டான். இது உடனே ஊருக்கு வர்றது, மனுவை கொடுக்க போறேன், அதை செய்ய போறேன், ரெண்டு நாளா இது ஓடிக்கிட்டே இருக்கு.
ஏன்டா மனு கொடுக்குறேன்னு சொன்னா நீங்கள் கொடுத்து நீங்களே எழுதிட்டு வாங்க சொன்னேன். இல்லை நீ தனிப்பட்ட முறையில் என்னை கொடுன்னு சொல்லிட்டு அவரே எழுதி கொண்டு வந்து கொடுத்தாரு.
ம்
நான் மனு நான் தான் வச்சுக்க நான் கொடுக்கல. நான் இது எப்படி நம்ம நாலு பேர் கேட்காம நம்ம எப்படி செய்ய முடியும்? அது என்னென்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல நம்மகிட்ட.
நான் என்ன சொல்றேன், இப்போவும் சொல்றேன், சமஸ்கூட்டத்தில் போட போட சொல்லு, இதை இந்த பிரச்சனையை வர சொல்லு.
ஆ ஆ ஆ ஆ.
நானே சமஸ்கூட்டத்திலே வந்து பேசுறேன், என்னப்பா செய்யணும்னு கேட்கிறேன்.
சரி, அப்படியே செஞ்சிட வேண்டியது. எதுக்கு போட்டு அப்படியே பண்ணிடுங்க.
அதைத்தான் சொல்றேன், சமஸ்கூட்டத்திலே வச்சு பேசுவோம், இதுல என்ன இருக்கு?
சரி சரிண்ணே.
சமஸ்கூட்டத்திலே கூப்பிட்டு கேப்பா இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த இந்த ட்ரெஸ் ஷீட் இருக்காங்க, ட்ரெஸ் போர்டில் கேட்கிறேன், வாங்கி வந்தா இருக்கு காசு, வாங்கணுமா வேண்டாமா?
ம்.
நான் இன்னொன்று என்ன தெரியுமா செஞ்சேன், அந்த குப்பை கிடங்குக்கு பதிலாக ஒரு ரெண்டு ஏக்கர் இடம் வெள்ளையாபுரத்துக்கு சுடுகாட்டு பக்கம் இருக்கு, நாலரை லட்ச ரூபா சொன்னாங்க.
ஆ.
அப்பவும் கூட போய் உறவின் முறையில் கேட்கிறேன், ஏன் இந்த ரூபாயை வச்சு ரெண்டு ஏக்கர் இடத்த வாங்கிடுவோமா, நம்ம உறவின் முறையில் வாங்கி கொடுத்த மாதிரி அவங்களுக்கு பேரூராட்சி கொடுப்போமான்னு கேட்டேன்.
ம் ம்.
அப்போ கூட சிவமுருகன் என்ன சொல்றேன், எதுக்கு நம்ம மட்டும் வாங்கி கொடுக்க, வச்சிரு, அது நிறைய செலவுகள் இருக்கு அப்படின்ட்டேன்.
ஆ ஆ. ம். ஆ.
அதோட இப்படி இருக்கு ஐடியலா என்னன்னு சொல்லு. நான் ஆனா இவங்களை சும்மா விட மாட்டேன் இவனை. ஆனா என் மேல ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்கன்னா, என் மேல குற்றச்சாட்டு சொல்லும்போது மஞ்சக்கா பிடிச்சி தான் குற்றச்சாட்டு சொல்லணும், சும்மா விட மாட்டேன்.
சரி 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 சரி. கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி சரி சரி. சரிண்ணே.
அதனால நான் நீ என்ன நீ உன்னைய சொல்லிட்டு போயிருக்கியான் போல, சிவமுருகன்ட்ட சிங்கக்குட்டி மகன் மனு கொடுத்துருக்கியான் அப்படின்னு சொல்லிட்டு போனானா.
நான் கொடுக்கல மனு, நான் மனு கொடுக்கல.
அதே இதான் மனு கொடுத்தேன், என்னைய கூப்பிட்டு சொன்னேன், அதே இதான் மனு கொடுத்துருக்கேன், அவனுக்கு விவரமே தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் உனக்கு ஃபோன் அடிக்கிறேன்.
ஆ. சரி, நான் பார்த்துக்கிறேன்.
சரி மணி, சரி.
சரிண்ணே. சரி. எவ்வளோ சிக்கன் எவ்வளோ இருக்குது?